பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது இன்றைய பெற்றார் அறிமுக நிகழ்ச்சியை ஆரம்பித்துக் கொள்றதுக்கு எல்லாரும் சூரா ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்வோம். மினி ரீட் ஃபன் சிறுவர்களுக்கான வாசிப்பு பயிற்சி நெறி பெற்றோர் அறிமுக நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பெற்றோர்களையும் mflc சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். அத்துடன் எமது இன்றைய நிகழ்ச்சியோட நோக்கத்தை நானும் நீங்களும் தெரிஞ்சு கொள்றதுக்கு அல்லாஹ் தாலாட்ட பிரார்த்தித்து கொண்டு நிகழ்ச்சிக்குள்ளுக்கு போவோம். நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் MFLCயை பற்றி தெரியும் வைக்கும்னு சொல்லி. Mini miracle fun learning centre எங்களோட முக்கியமான நோக்கம் வந்து பிள்ளைகளோட ஆரம்ப கல்வி, அதாவது எல்லா குழந்தைகளும் அவங்களோட ஆரம்ப கல்வியை சுதந்திரமாகவும் விருப்பத்துடனும் பெற்றுக்கொள்ளணுன்றதுதான் எங்களோட நோக்கம். அப்போ நாங்கள் அது எங்களோட நோக்கத்தோட அடிப்படையில் தான் எங்களோட நிகழ்ச்சியில எல்லா விடயங்களையும், அதாவது எங்களோட நிறுவனத்தோட எல்லா நிகழ்ச்சிகளையும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அது மாதிரி திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி ஒன்று தான் இதை மினி ரீட் ஃபன் என்ற இந்த பிள்ளைகளுக்கான தமிழ் வாசிப்பு பயிற்சி நெறி இது அறிமுகம். அப்போ அதில் வந்து நாங்கள் 4 விஷயங்களை உங்களோட கலந்துரையாடிக்கிறோம். அதில் மொழித்திறன்கள், பயிற்சி நெறிட நோக்கம், பயிற்சி நெறி அடைவுகள், கற்றல் கற்பித்தல் முறைகள். அதில் முதலாவது விஷயம் வந்து மொழித்திறன்கள். மொழித்திறன்களுக்குள்ள எங்களுக்கு தெரியும், அதில் 4 இருக்கிற செவிமடுத்தல், பேச்சு, வாசிப்பு, எழுத்துன்னு சொல்லி. அப்போ ஏதோ ஒரு லாங்குவேஜுக்கும் இது கட்டாயமான திறன்கள் தான் இது. அப்போ இதுல சிறுவர்கள் வரக்குள்ள, அதாவது ஏர்லி ஏஜ் ஆரம்ப வயதுன்னு வரக்குள்ள அவங்களுக்கு வாசிப்புக்கு முந்தி முன் வாசிப்பு கொடுக்கப்படணும், எழுத்துக்கு முந்தி முன் எழுத்து கொடுக்கப்படணும், முன் எழுத்துக்கான பயிற்சிகள் கொடுக்கப்படணும். அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு வாசிப்பும் எழுத்து ரெண்டும். அதுக்கு அதை விட முக்கியமாக ஏர்லி ஏஜ்ல முக்கியமாக கொடுக்க வேண்டிய விஷயம் தான் இந்த செவிமடுத்தல்ன்றது. அப்ப செவிமடுத்தல்ன்றது ஆக முக்கியம். என்றால் பிள்ளைகளுக்கு இந்த செவிமடுத்தல் திறன் சரியாக வளர்க்கப்படாதால அவங்க நிறைய பிரச்சனைகளை பின்னுக்கு ஃபேஸ் பண்ண வார, அதாவது கன்சன்ட்ரேட் பண்ணி கொள்ளலாம், இன்ஸ்ட்ரக்ஷனோட ஃபாலோ பண்ணலாம், அப்படியான இதெல்லாம் வாழ்ந்து செவிமடுத்தல் பிரச்சனையால தான். இப்போ இது ஆரம்ப வயதுகளில் விடுபடுற இதுகளால தான் சரியாக கொடுக்கப்படுற தவறத்தால பிள்ளைக்கு பிறகு, அதாவது கிரேட் 1, 2க்கு எல்லாம் பிறகு 3, 4, 5 ஆகக்குள்ள நல்லாவே பிள்ளைகள் அதில் கஷ்டப்படுற. அப்ப கட்டாயம் நாங்கள் ஆரம்ப வயது, அதாவது ப்ரீ ஸ்கூலுக்கு போக முந்தி இதை செவிமடுத்தல் திறன்களை நாங்கள் வீட்டிலேயே ஆரம்ப வயதுகள்லேயே நிறைய அவங்களுக்கு கொடுக்கறது மிச்சம் நல்ல. அடுத்தது வந்து பேச்சு. பேச்சுன்னுக்குள்ள சொற்கள் விருத்தி. அந்த பேச்சு பிள்ளைக்கு நிறைய சொற்கள். இப்போ நாங்கள் மிச்சம் ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனை தான் ப்ரீ ஸ்கூல்ல இருந்தாலும் பிள்ளைகளுக்கு இந்த பேச்சு சொற்கள் தெரிய, சரியான சொற்களை பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கிறது. அப்ப அந்த சொற்கள் தெரியாட்டி பிள்ளைக்கு பிறகு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, பெரிய நிறைய பாடங்கள்ல எழுதி கொள்ளையல. இப்ப சுற்றாடல் ஒரு பொருளோட பேரை பிள்ளைக்கு சொல்லி கொள்ளையல.
அப்ப அப்படியான அந்த சொற்களஞ்சிய விருத்தி இல்லைன்றது அது காரணம். அப்ப பேச்சு குறைவாகக்குள்ள அந்த சொற்களஞ்சிய விருத்தி பிள்ளைக்கு இல்லை. அதே மாதிரி அடுத்தது வாசிப்பு. இப்ப வாசிப்பு எழுத்துன்றது ஓரளவு சமூகத்தில் இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனாலும் வாசிப்புக்கு குறவு, ஆகவே குறவு. எழுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நாங்க சமூகத்துல எங்களை வாசிப்புக்கும் பேச்சு செவிமடுத்தல் இது மூணுக்கும் கொடுக்கறல. அதாவது எழுத்து எழுதுறது தான் ஆக முக்கியம்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிற மொழின்றக்குள்ள நிறைய பேர் சொசைட்டில நினைச்சிற விஷயம் என்னன்னா எழுதணும்ன்றது. அப்ப எழுதுறது வந்து நாலாவது விடயம், திறன்களை நாலாவது தான் எழுதுறது. அப்ப எழுதுறதுக்கு முந்தி மற்ற மூன்று விஷயங்களையும் நாங்க சரியாக கொடுத்தா தான் பிள்ளைக்கு எழுதுறன்ற விஷயம் பிள்ளைக்கு ஏழுமா இருக்கிறதும் சரியாக இருக்கிறோம். ஏன்னா ஆரம்பத்துல பிள்ளைகள் எழுதுவாங்க, ஆனா அது வந்து பொறகைக்கு பின்னைக்கு தான் அட பாதிப்பு விளங்குறது. அப்ப இந்த செவிமடுத்தல் திறன் இல்ல போறதால பிறகு பிள்ளைகளுக்கு என்ன நடக்கிறேன்னு சொன்னா வாசிப்பாகவே இல்லை போற, வாசிப்பாகவே வாசிப்புல இது பண்ணி கொள்ளையில அப்போ இந்த செவிமடுத்தல் இல்லாதால. அப்ப செவிமடுத்தல் நல்லா இருக்கிற ஆளுக்கு வாசிப்புல இன்ட்ரெஸ்டிங்கும் சும்மாலே வார. அப்ப இது நான்கு திறன்களும் ஒரே மாதிரி வளர்க்கப்பட்டாதான் மொழி பிள்ளைகளுக்கு மொழியில நல்ல ஒரு தேர்ச்சி அடைஞ்சு கொள்ளையிலும். அப்ப அவங்களுக்கு தெரியும் கிரேட் 1 to 5 சிலபஸ்ல அப்படித்தான் நீக்கிற, இப்ப இது வரைக்கும் நீக்கிற சிலபஸ்ல 1 to 5 syllabus எடுத்து பார்த்து அவங்களுக்கு தெரியும் அதுல செவிமடுத்தலுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்தீர, பேச்சுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்தீர, வாசிப்புக்கு எவ்வளவு தூரம், எழுத்துக்கு எவ்வளவு தூரம் கொடுத்திக்கிறேன்னு சொல்லி. அப்ப எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். அப்ப நாங்க எழுத்து எழுத முந்தி மற்ற இரண்டும் செவிமடுத்தல் பேச்சும் ஆக முக்கியமாக நாங்க கொடுக்க வேண்டும். அடுத்தது வந்து வாசிப்பு பயிற்சி நெறியோட நோக்கம். இப்ப நாங்க இதை வாசிப்பு பயிற்சி நெறிக்கு ஒரு நோக்கம் எடுக்கிறத செய்யறதுக்கு. அதுல வந்து முதலாவது விஷயம் வந்து வாசிப்பின் மூலம் கற்றல் நடவடிக்கைகள் ஆர்வத்துடன் இலகுவாக ஈடுபட வைக்கிறது. அது உங்களுக்கு விளங்கி கொள்ளையிலும் நினைக்கிறேன் நான். ஏன்னா வாசிப்பு மூலம் அவங்களோட அடுத்த கற்றல் நடவடிக்கைகள் அவங்க மிச்சம் விருப்பத்தோடையும் லேசாகவும் ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்றது, அதுதான் நோக்கம். அப்ப அவங்களோட எல்லா கற்றல் நடவடிக்கைகளுக்கும் நாங்க வாசிச்சிருத்தால, ஏன்னா வாசிப்பு இருந்தா தானே மற்ற எல்லாத்தையும் அவங்களுக்கு படிச்சு கொள்ளையிலும் கற்றுக்கொள்ளையிலும். அதால அதை நாங்க இலகுவாக்குறதுக்கும் ஆர்வத்துடன் அதை செய்யறதுக்கும் அவங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம். அதே மாதிரி அடுத்தது வந்து வாசிப்பு பழக்கத்தில் சுயமாகவும் விருப்பத்துடனும் ஈடுபடுவதற்கான வழிகாட்டல். அப்ப இது வந்து இன்றைக்கு எங்கள்கிட்ட ஆகவே குறைவாய்க்கிற ஒரு விஷயம், சொசைட்டிலையும் எல்லாத்தையும் குறைவாய்க்கிற ஒரு விஷயம் தான் இது. பிள்ளைகள்ட்டையும் குறைவாய்க்கிற, பெரியவங்கள்ட்டையும் குறைவாய்க்கிறது. வாசிப்பு சுயமாக வாரத்துக்கு ஏழு இன்றைக்கு நாங்கள் நிறைய டிவைசஸோட இருக்கிறதால அப்ப வாசிப்பு பழக்கத்தை சுயமாக விருப்பத்துடன் ஈடுபடுவதற்கு வழிகாட்டுனாங்க. அதை பேரண்ட்ஸ் ஹெல்ப்போட தான் எங்களுக்கு இதை செய்யலும். ஏன்னு சொன்னா உள்ள வந்து உங்களுக்கு தெரியும், அடுத்தது அடைவுகள்ல பேசக்குள்ள நான் அந்த விஷயங்களை உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். அப்ப அவங்களாகவே அதை வாசிக்கணும். அப்ப நாங்க வாசிங்கோ வாசிங்கோன்னு நாங்க செல்லாம புள்ளைகளாகவே வாசிச்சோணுன்றத ஸ்டேஜுக்கு தான் நாங்க பிள்ளைகளை கொண்டு வரதுக்கான எங்களோட நோக்கமாக போட்டிக்கிறோம். அடுத்தது வந்து என்னால் முடியும் என்ற உணர்வை குழந்தையிடம் ஏற்படுத்தல. அப்ப இதன் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து வரணும். நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லிக்கணும் வேண்டாம், எல்லா பிள்ளைகளுக்குமே எல்லாம் ஏழும், ஒருத்தருக்கும் ஒன்றும் ஏலாண்டு இல்லை. அப்ப வாசிக்கிறதுக்கு எனக்கு ஏலா, எழுத ஏலா, அப்ப எனக்கு விளங்குறல, அப்படி ஒன்றும் இல்லை ஒருத்தருக்கும். எல்லாருக்கும் ஏழும், ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் அதை செய்வாங்க. அப்ப அந்த ஏழும் அந்த கன்ஃபிடென்ட்டை கொடுக்கறது இன்னும் மெயின் விஷயம், எங்களோட இன்னும் ஒரு மெயினான நோக்கம். அப்ப ஏழும்னு சொல்லி சொன்னா ஏழாத பிள்ளையும் அதை செய்யும். அப்ப அந்த கன்ஃபிடென்ட்டை கொடுக்கறது, அவங்களுக்கு மோட்டிவேஷனை கொடுக்கறதும். அப்ப எல்லா பிள்ளைக்கும் ஏழும்ன்ற ஒரு மனப்பாங்க நாங்க உருவாக்கும். அடுத்தது வந்து எங்களோட பயிற்சி நெறியினூடாக பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும் அடைவுகள்.
அப்ப அந்த அடைவுகள்க்குள்ளே எழுத்துக்களை முதலாவது விஷயம் வந்து எழுத்துக்களை தனியாகவும் சொற்களிலும் சொற்றொடர்களிலும் அடையாளம் காண்ற. இப்ப நாங்க படிச்சு கொடுக்குற அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல எழுத்துக்களை அறிமுகம் பண்ணதுக்கு பிறகு இவங்க வந்து எங்க கண்டாலும் இந்த எழுத்துக்களை செல்லுவாங்க. அப்ப எழுத்துக்களை எங்க கண்டாலும் அந்த சுருக்க எவ்வளவு பெரிய ஒரு வசனத்துல இருந்தாலும் நாங்க இந்த எழுத்து இந்த எழுத்துன்னு புள்ள செல்லும். அப்ப அது முதலாவது ஒரு அடைவு. அடுத்தது வந்து எழுத்துக்களையும் அதன் ஒலிகளையும் இனம் கண்டு வாசிக்கிறது. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். அப்ப ரெண்டு உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்துதான் உயிரெழுத்துக்கள் உருவாகிற. அப்ப அதோட சத்தங்களை புள்ளைகளுக்கு நாங்க படிச்சு கொடுக்கோம். அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்னு சொல்லி படிச்சு கொடுக்காம கிரேட் 2க்கு போயிட்டோன்னு உயிரெழுத்துக்களை வரிசையா மெய் எழுத்துக்களை வரிசையான்னு பிள்ளைக்கு எழுத சொன்னோன்னே பிள்ளைக்கு எழுதல. அப்ப நாங்க அதை இங்க உயிரெழுத்துக்கள்னு சொல்லியே தான் பிள்ளைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், மெய் எழுத்துக்கள்னு சொல்லியே இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட்டுக்கு அது ரெண்டே தான் நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம். அதுக்கு பிறகுதான் அது ரெண்டும் சேர்ந்து தான் சத்தங்கள் வர. இக்கும் ஆவும் சேர்ந்து தான் க, இக்கும் ஆவும் சேர்ந்து தான் கா, கும் ஈயும் சேர்ந்து ஈ, அப்படி வாரா. அந்த அப்ப காவரிசையை ஃபுல்லா பிள்ளைக்கு சொல்லிக்கொள்ளணும். அதே மாதிரி அடுத்தது ந வரிசை. அப்படி ஒவ்வொரு வரிசையும் புள்ள ஒவ்வொரு எழுத்தையும் படிச்சு ஒவ்வொரு இனங்களையும் ஒலிகளையும் படிச்சு முடியக்குள்ள பிள்ளைக்கு எல்லா எழுத்து இதுகளும் தெரியுமாகிற. அதோட புள்ள வாசிச்ச தொடங்கும். அப்ப இந்த சொற்கள் சரியாக இந்த சொற்களை எழுத்துக்களை இனங்கண்டு சத்தங்களை இனங்கண்டு வாசிச்சக்குள்ள பிள்ளைக்கு அடுத்தது அவங்களோட கற்றல் நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு போறதுக்கு வாசிக்கிறதுக்கெல்லாம் லகு ஆகும். அதோட வந்து முக்கியமான விஷயம் ஒன்றுதான் மூணாவது சொற்களஞ்சிய விருத்திக்காக வாசிக்கல. அப்ப நிறைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இந்த வெக்கபுலரி சொல் விருத்தி இல்லை. நாங்க நிறைய ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் தான் பிள்ளைகள்கிட்ட சொல் இந்த சில பொருட்கள்ட்ட பேர் தெரியும். வீட்டுல அன்றாடம் பாவிச்ச ஒரு பொருள்கிட்ட பிள்ளைக்கு பேர் தெரியும். அப்ப இங்கிலீஷ்ல சரி தமிழ்ல சரி அது கட்டாயம் பிள்ளைக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப ரெண்டுலயுமே பிள்ளைக்கு சரியான தெரியும், அதுக்கு வேற ஒன்று தான் சொல்றேன். அப்ப நாங்க அதை சரியான பேரை சொல்லி கொடுக்குறோம் இல்ல. அப்ப நாங்க புள்ளையோட சேர்ந்து புள்ள மழலையா பேசினா நாங்களும் அந்த மழலையாக பேசுறோம். அப்ப அந்த நேரத்துக்கு அந்த லாங்குவேஜ் சரியாக வாரலங்க, அதை சொல் பேர் சரியா பிள்ளைக்கு சொல்ல தெரியாது. அப்ப புள்ளை ஒன்றுக்கு உதாரணத்துக்கு 4 வயசு பிள்ளைக்கு 100 சொல் தெரியுமைக்கணும்னு சொன்னா எங்கள்கிட்ட வரக்குள்ள புள்ள வந்து 25 தெரிஞ்சுதான் வாரு. அப்ப மத்த 75 நாங்க கொடுக்கணும் பிள்ளைக்கு. அப்ப அது கட்டாயம் பேரண்ட்ஸ் ஹெல்ப் போகணும். அதே மாதிரி இந்த சொற்களஞ்சிய விருத்தி இல்லாட்டி பிறகு கிரேட் 1 2 எல்லாம் போகக்குள்ள சுற்றாடல் பாடம் எல்லாம் கணிதம் படிச்சக்குள்ள அப்ப சொற்கள் தெரிய பிள்ளைக்கு பெரிய சிறியன்றது தெரியும். நாங்க பெருசி சிரிச்சு நீட்டம் கட்ட அப்படி நாங்க சும்மா சொல்றோம். அப்ப நீளமானது நீளம் குறைந்தது அப்படி சொல்றல. அப்ப பிள்ளைக்கு அங்க வைத்து வாசிச்சக்குள்ள பிள்ளைக்கு அது குழப்பம். நீளம் நீளம் கூடினது நீளம் குறைந்தது பிள்ளைக்கு எடுக்க தெரியும். டீச்சர் அப்படி சொன்னா பிள்ளைக்கு எடுத்துக்கொள்ளல, இல்லாட்டி வாசிச்சா அதுக்கு விடியா செஞ்சு கொள்ளல பிள்ளைக்கு. அதே மாதிரி சுற்றாடல்ல இது வீட்டு உபகரணங்கள்ட பேரு தமிழால சொன்னா செல்லிக் கொள்ளையில. ஏன்னா நாங்க இங்கிலீஷ்ல யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, சரியான தமிழ்ல சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு பேர்களை. அப்ப அந்த சொற்களஞ்சிய விருத்தின்றது ஆக முக்கியமாக. அப்ப அதுக்காக பிள்ளைகளை நாங்க வாசிச்ச பழக்கிறப்ப அதுக்கு எங்களுக்கு பேரண்ட்ஸ்ட சப்போர்ட்டும் எங்களுக்கு கட்டாயம் தேவை. அடுத்தது வந்து நாளாந்த தேவைகள் நிறைவு செய்ய வாசிச்சுன்றது அதுவும் ஆக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா இதுதான் எங்கள்கிட்ட இன்னைக்கு ஆகவே குறைவாய்க்கிறது. நாளாந்த தேவைண்டா ஒரு லேபிள் பேர்ல நேம் போர்டுன்னு வாசிக்கிறது, இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு இந்த ஒரு விஷயத்த சென்னா செய்யறது சரியாக. அப்ப அப்படி செய்யாட்டி புள்ளைகளுக்கு நாங்க வந்து புள்ள சென்ன ஹேக்கர்லன்னு தான் சொல்றோம். புள்ள சென்னத்தை செல்லாட்டி சென்னத்தை செய்யாட்டி ஆனா அதெல்லாம் என்ன பிரச்சனை, பிள்ளைக்கு அந்த லிசனிங் குறவுன்றது நாங்க என்ன விஷயம். அப்ப நாங்க அதை விளங்கி கொள்றல, புள்ள வந்து சென்னத்தை செய்யறல, சென்ன ஹேக்கர்லன்றதை நாங்க சொல்றோம். அப்ப நாளாந்த தேவைகள்னு சொல்லக்குள்ள அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்குரிய விஷயங்கள், அவங்க ரோடு ஒன்றுல போனா நேம் போர்டு ஒன்றுல வாசிக்கணும், பஸ் ஒன்றுல பஸ்ல பேரை வாசிச்செல்மை, கடை ஷாப் ஒன்றுல நேம் போர்டை வாசிச்செல்மைக்கணும், ரோட் சயின்ஸை வாசிச்சேன். அப்ப இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு வந்து நாங்க வாசிப்ப விருப்பமாக்கணும் அவங்களுக்கு. அப்ப இந்த பயிற்சி நெறியூடாக நாங்க வாசிப்ப விருப்பமாக்குறதை அவங்களுக்கு செய்யறோம். அப்ப அவங்க எப்ப எங்க கண்டாலும் புக் கொண்டு எடுத்தாலும் புக் கொண்டு பேப்பர் ஒன்றுல சுருக்க அதை எடுத்து வாசிச்சும், எழுத்த கண்டா செல்லும். அப்ப அந்த நிலைமைக்கு நாங்க கொண்டு வரதுக்கு தான் நாங்க இதை டிசைன் பண்ணிக்கிறோம். அப்ப நீங்களும் அதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கணும். அடுத்தது வந்து எங்களோட கற்றல் கற்பித்தல் முறைகள். அப்ப நாங்க இப்ப இந்த மூணு விஷயத்தை தாண்டி வந்தாச்சு. ஒன்னாவது மொழி விருத்தி என்னன்றது, அடுத்தது வந்து எங்களோட நாங்க எங்களோட நோக்கம், எங்களோட கோர்ஸ் நோக்கம், உங்களோட புள்ள என்ன அடைஞ்சு கொள்வாங்கன்றது. இப்ப நாங்க எப்படி புள்ளைகள் படிச்சு கொள்வாங்க, நாங்க எப்படி அவங்களுக்கு படிச்சு கொடுக்க பாக்குறன்றதை அடுத்தது செல்ல பாக்குறோம். கற்பித்தல் முறைகள்ல வந்து நாங்க டைப்ஸ் ஆஃப் லேர்னர்ஸ் அதை நாங்க மிச்சம் கன்சிடர் பண்றோம். அதை வச்சுதான் எங்களோட இதெல்லாம் நாங்க செய்யறோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையான கற்றலுக்குரியவங்களா இருக்கிறோம். அப்ப நாங்க அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களோட எல்லா விஷயங்களையும் டிசைன் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து டீச்சிங் மெத்தட்ஸ், நாங்கள் எப்படி அவங்களுக்கு படிச்சு கொடுக்க போறன்றது, அவங்களுக்கு அவங்களோட கற்றலுக்கு எப்படி உதவி செய்யறன்றது. அடுத்தது வந்து லேர்னிங் பேக், இந்த ரீடிங் கோர்ஸுக்கான லேர்னிங் பேக் ஒன்று புள்ளைகள் அந்த பேக்கில் தான் அவங்களோட வேலையை செய்வாங்க. நாங்கள் கொடுக்குற அந்த பேக்கில் தான் நாங்கள் பண்ற எல்லா இதுகளும் இருக்கிறேன். அதோட வந்து டீச்சர் பேரண்ட் மீட்டிங், டீச்சருக்கும் பேரண்ட்டுக்கும் உள்ள நடக்கிற மீட்டிங்ஸ். அப்போ இது நாலும் தான் கற்றல் கற்பித்தல் முறைகள்ல வரும். அதுல வந்து முதலாவது விஷயம் வந்து நாங்கள் எங்களோட லேர்னர்ஸ் எப்படியான உங்களுக்கு தெரியும் மேய்க்கும் எல்லாருக்கும் உலகத்துல நிறைய வகை இருக்கிற லேர்னர்ஸ். அப்ப அதுல ஆக முக்கியமாக மூன்று சொல்லிக்கிற ஒன்று விஷுவல், ஆடிட்டரி, கினஸ்தட்டிக். விஷுவல் தான் ஆக கூட பார்வை மூலம் படிச்சாக்கள் தான் கூட 65% இருக்கிற, ஆடிட்டரி லேர்னர்ஸ் 30% இருக்கிற, கினஸ்தட்டிக் ஆடிட்டரின்றது வந்து கேட்கறது மூலமாக படிக்கிறது. அடுத்தது கினஸ்தட்டிக் வந்து 5% இருக்கிற, செஞ்சு பார்த்து படிக்கிறாக்கள். அப்ப நாங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி படிச்சு கொடுக்கல. அப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மிக பிரபலமான ஒரு கூற்று இருக்கிற, every child can learn just not in the same way. எல்லா பிள்ளைகளுக்கும் படிச்சேலும் ஆனா ஒரே மாதிரி அல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி படிச்சாக்கள். அப்ப இதைத்தான் அது சொல்லிக்கிற. அப்ப நாங்க அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களோட சென்டர்ல நாங்க அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களோட எல்லா விஷயங்களையும் நாங்க டிசைன் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு கூற்று தான், ஒரு பிள்ளைக்கு படிச்சேலான்னு நாங்க படிச்சு கொடுக்குற மெத்தட்ல ஒரு பிள்ளைக்கு படிச்சேலாட்டி நாங்க எங்கட படிச்சு கொடுக்குற சிஸ்டத்தை தான் மாத்தணும்னு சொல்லி. அப்ப அதுக்கேற்ப தான் நாங்க நாங்க டீச்சிங் மெத்தட்ஸ் எங்கட மாத்திக்கிறோம். அவங்களுக்கு டீச்சிங் ஹெல்ப் பண்றதுக்கான இதெல்லாம் நாங்க மாத்திக்கிறோம். அப்படித்தான். அப்ப இன்ஷால்லா இது வர காலங்கள்ல இன்னும் பல சேஞ்சஸ் வரும்னா நாங்க அதையும் செய்வோம் இன்ஷால்லா.
அடுத்தது வந்து டீச்சிங் மெத்தட்ஸ்ல வந்து 3 வகையாக இருக்கும். ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3ன்னு சொல்லி. அதுல ஒன்று வந்து இவாலுவேஷன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேஜ் 1ல வந்து இவாலுவேஷன். உங்களோட புள்ள எந்த ஸ்டேஜ்ல இருக்கிற, எங்களோட கோர்ஸுக்கு வரக்குள்ள எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறன்ற ஒரு இவாலுவேஷன் வந்து நாங்கள் செய்யறோம். அது ஆன்லைன்ல செய்யக்குள்ள நாங்கள் செஞ்ச ஃபர்ஸ்ட்டுக்கு, ஆனால் அது பெரிய அளவுல இல்லை. இப்போ நாங்கள் செய்யறேன்னா வாசிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் முந்தி பிள்ளைகள்கிட்ட அவங்கள்ட்ட சில ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிக்கணும். அப்போ நாங்கள் அதை சரியா ஈக்கிறான்றதை பார்க்கறோம். அடுத்தது வந்து எங்களோட டீச்சிங் மெத்தட்ஸ் இன்னும் ஒரு விஷயம் தான் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ல தான் பிள்ளைகள் செய்வாங்க, படிச்சுவாங்க. நாங்கள் போடுறது வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் தான் பிள்ளைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதோட லெட்டர் கிராஃப்ட். இப்போ நாங்கள் ஒவ்வொரு எழுத்து 30 எழுத்துக்கள் அறிமுகப்படுத்துற பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல. அப்போ அந்த 30 எழுத்துக்கும் லெட்டர் கிராஃப்ட் டீக்கிறேன். எழுத்துக்களை அழகாக செய்வாங்க அவங்க. ஒவ்வொரு மெத்தட்ல ஒட்டி, பட்டன்ஸ் ஒட்டி, அதை ஒட்டி, அந்த பீட்ஸ் ஒட்டி, அப்படி ஒவ்வொரு இதுகளும் இருக்கிற 30 எழுத்துக்கும் நாங்கள் கொடுக்குற பிள்ளைகளுக்கு. அப்போ அதை வந்து பிள்ளைகள் செய்வாங்க. அதோட வந்து நாங்கள் ஸ்டோரி செல்வோம், அவங்களுக்கு சாங்ஸ், அப்போ அதுகளெல்லாம் செஞ்சுதான் ஸ்டேஜ் 1ல செய்கிற. அதோட ஸ்டேஜ் 2ல வந்து ஸ்டேஜ் 1 முடியக்குள்ள ஸ்டேஜ் 2லேயும் ஒரு இவாலுவேஷன் இருக்கிற ஸ்டேஜ் 1 அளவு எந்த அளவு புள்ள பெற்றுக்கொண்டிருக்கிறன்ற விஷயங்களை. அப்போ அதுக்கு பிறகு 2 உயிர்மை எழுத்த புள்ள படிக்க தொடங்குறோம் ஸ்டேஜ் 2ல தான். ஏன்னா அங்கே எழுத்தெல்லாம் மர்மமானது போல ஸ்டேஜ் 2ல வந்து அவங்க 2 எழுத்தையும் சேர்த்து சத்தங்கள் இதை ஃபோட்டோவில் பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். அப்போ அதுல வந்து இது ஏ எழுத்து சவுண்ட் ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டிஸ் தான் நாங்கள் இங்கே ஃபோட்டோவில் போட்டிருக்கிறது. ஆமா, எல்லா எழுத்துக்களுக்கும் ஈக்கிற. அப்போ இதை செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி அவங்க கலர் பிரிண்ட்ல ஒர்க் ஷீட் ஈக்கும், அதை செய்வாங்க. அப்போ அது இந்த டைமுக்கு இவங்களுக்கு வாசிச்சோம் மேலுமா இருக்கும் இன்ஷால்லா வாசிச்சுவாங்க. இப்போ 2 எழுத்தும் சேர்ந்து சேர்ந்து சொற்களை வாசிச்சுவாங்க. அடுத்தது வந்து 3 ஸ்டேஜ் 3. இது வந்து எங்களோட ஏற்கனவே இந்த கோர்ஸ்களில் ஈக்கல்ல நடந்த கோர்ஸ்ல நாங்கள் இதை எழுத்து எழுதுறத போட்டிக்கல. அப்போ சில பேரண்ட்ஸ் ரிக்வெஸ்டாக நாங்கள் அதை போட்டிக்கிறோம். அப்போ இதே வந்து லெட்டர் ரைட்டிங்கை வந்து நாங்கள் சும்மா எழுத வச்சிடல, பிள்ளைக்கு உடனே ஒர்க் ஷீட்டை கொடுத்து எழுத வச்சிடல. அப்போ அவங்களுக்கு எழுத ஏழுமாண்டு பார்க்குற, அவங்களுக்கு எழுத கஷ்டம்னு சொன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்பேஸ்ல எழுதி, அதுக்கு பிறகு சாண்ட்ல எழுதி, அதுக்கு பிறகு அதை மற்ற அவங்களுக்கு எழுதுறதுக்கு இன்ட்ரெஸ்டான மெத்தடுக்கு எழுதி, அந்த லெமினேட்டிங் கார்ட்ஸ் இருக்கிற அதில் எழுதி, அதுக்கு பிறகுதான் நாங்கள் ஒர்க் ஷீட் கொடுக்குறோம். அப்போ இதே நேரத்துக்கு ரீடிங்கும் நடக்கும், ரைட்டிங்கும் நடக்கும். அப்போ இதே நேரத்துக்கு சொற்களை நல்லா வாசிச்சு ஏழுமானவங்களாக ஆகிப்பாங்க இன்ஷால்லா. அப்போ அதுக்குரிய ஒர்க் ஷீட்ஸும் நான் கொடுக்குறேன். அடுத்தது வந்து எங்களோட முக்கியமானதுதான். இப்போ இவங்க நாங்கள் அது படிச்சு கொடுக்குற மெத்தட். அதுக்கு பிறகு புள்ளகள் செய்யறதுக்கு நாங்கள் லேர்னிங் பெக்ஸ் போட்டிக்கிறேன், லேர்னிங் பெக்ஸ் வச்சுக்கிறேன். அப்போ இது லேர்னிங் பெக்ஸ் தான் புள்ளகள் செய்யற வேலையெல்லாம் அதுல தான் நிற்கிறேன். புள்ளகள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அந்த லேர்னிங் பெக்ஸ் உள்ளுக்கு தான் நிற்கிறேன். அப்போ அந்த ஸ்டேஜ் 1க்கு நாங்கள் லெட்டர் கிராஃப்டை 30 எழுத்துட்டு ஒர்க் ஷீட், அது அந்த கிராஃப்ட் வேலைக்குரிய திங்ஸ், அந்த படம் ஒட்டுற அந்த ஒர்க் ஷீட்டுக்கு படம் ஒட்டுற படத்தாள்கள் எல்லாம் அதில் அடங்கிக்கும் அது லேர்னிங் பெக்ல. அடுத்தது வந்து லேர்னிங் பெக் 2ல வந்து ஒர்க் ஷீட் இருக்கும். அதில் ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டிஸ் தான் அந்த புள்ளைகள் அதை வெட்டி கலர் பிரிண்ட்ல நீக்கும். அது சில தாள்கள் கலர் பிரிண்ட் லீக்கும், சிலது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் லீக்கும். அப்போ அந்த கலர் பிரிண்ட்ல நாங்கள் என்னத்தை இங்கே ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டிஸ் அந்த உயிர்மை எழுத்தை சேர்த்து வாசிச்சு எழுத்து வரிசைகளை படிச்சிரோம், அதே விஷயம் புள்ளைகளுக்கு ஒர்க் ஷீட்டாக இருக்கும். அப்போ அவங்க அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்வாங்க. அப்போ எழுத்துக்களை செஞ்சு முடிஞ்சது பிறகு வாசிச்சுவாங்க. அந்த நேரத்துக்கு வாசிக்கிறதுக்கும் புள்ளைகள் ஏழுமாயிக்கும். என்ன ஒவ்வொரு எழுத்தையும் படிச்சக்குள்ள ஒவ்வொரு சவுண்டையும் படிச்சக்குள்ள ஒவ்வொரு சவுண்டையும் எழுத்து இது சொற்களை வாசிக்க தொடங்குவாங்க. 2 எழுத்து சொல் 3 எழுத்து சொல் வாசிக்க தொடங்கிப்பாங்க. அதோட ஸ்டோரி புக்ஸ்லயும் சொற்களை காட்டி வாசிச்சுவாங்க, எழுத்துக்களை காட்டுவாங்க. அப்படி அதோட வந்து லேர்னிங் பேக் 3, அதுல தான் லெட்டர் ரைட்டிங்குரிய ஒர்க் ஷீட், ரைட்டிங்குரிய சாண்ட், அதுக்குரிய ஆக்டிவிட்டிக்குரிய லெமினேட்டிங் ஷீட்ஸ், அதுகள் எல்லாம் அதுக்குள்ளுக்கு தான் இருக்கும். அப்போ இது மூணும் தான் லேர்னிங் பேக்குக்குரிய இதுகள். அதோட வந்து டீச்சர் பேரண்ட் மீட்டிங். அப்போ நாலாவது விஷயம் இது டீச்சிங் மெத்தட்ஸ்ல வர நாலாவது விஷயம். டீச்சர் பேரண்ட்ஸ் மீட்டிங்ன்ற வந்து ஆக முக்கியமானது உண்டு. ஏன்னா இது நாங்கள் உங்களோட புள்ளையோட டெவலப்மெண்ட்டை உங்களோட கதைச்சதுக்காகத்தான் இதை போடுறோம். அப்ப இதுக்கு கட்டாயம் நீங்க டீச்சர் பேரண்ட் மீட்டிங்க்கு வந்தா தான் உங்களோட பிள்ளையோட அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு அழகாக கொண்டு போகலும். நாங்க போட்டிக்கிற அடைவை உங்களுக்கு அடைஞ்சு கொள்ளாமலும் நீங்க அதுக்கு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஒன்று தரணும். அப்ப இதுக்கு வராம இருந்துச்சுன்னா உங்களோட அடுத்த பிள்ளையோட அடுத்த ஸ்டேஜ்ல பிள்ளைக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் அது கஷ்டமாயிருக்கும் சில விஷயங்களை செய்யறதுக்கு. அடுத்து வந்து கோர்ஸ் டீட்டெயில் வந்து பிசிக்கல் கிளாஸாகவும் ஆன்லைன் கிளாஸாகவும் நடக்கும். மாவனல் ஏரியா உள்ளி கேட்கிறார்களுக்கு பிசிக்கல் கிளாஸாக எங்களோட சென்டர்ல நடக்கும் வல்பொழுது இருக்கிற. அப்ப 4 மாதங்கள் தான் கோர்ஸ். ஆன்லைன்ல இருந்தாலும் பிசிக்கல்ல இருந்தாலும் 4 மாதங்கள் தான். என்ற எங்களுக்கு 4 மாதங்களே சில நேரம் கஷ்டமாயிக்கிற. ஏன்னா இந்த பிள்ளைகள்ட்ட இப்ப நாங்க போட்டிற அடைவுகளை சரியாக அடைஞ்சு கொள்ளணும், பிள்ளைகள் ஒவ்வொருத்தரா தனியா கவனிக்கப்படணுன்றதால அது 4 மாதங்கள் போட்டிக்கிறேன். அதே மாதிரி ஒரு வீக்குக்கு 2 கிளாஸஸ் நடக்கும். அப்ப அது ஆன்லைனுக்கும் அப்படித்தான், இதுக்கும் அப்படித்தான். அதோட வந்து பிசிக்கல் கிளாஸ் வந்து 1.5 ஹவர் நடக்கும், 1.5 ஹவர்ஸ் நடக்கும். ஆன்லைன் கிளாஸ் வந்து 1 ஹவர். ஏன்னா புள்ள அவ்வளோ நேரம் 1 ஹவர் எல்லாம் புள்ளல் இருந்து படிக்க மாட்டா. அது பிள்ளைக்கு விருப்பம் உள்ளதா இருக்க மாட்டா. அது இப்போ கடைசிக்கு அது பிள்ளைக்கு வெறுத்தா அடுத்த வாசிப்பும் பிள்ளைக்கு வெறுத்து போகும் என்ற இந்த ஸ்டேஜ். நாங்கள் மிச்சமே புள்ளைகள்ட பக்கத்தை தான் பார்க்குறோம். பிள்ளைகள் விருப்பமாக செய்யணுன்றதான் எங்களோட மெயின் நோக்கம். பிள்ளைகளுக்கு திணிச்சி ஒன்றை படிச்சு கொடுக்கல, அவங்களாக விரும்பி அவங்களாக படிச்சோணுன்றதான் எங்களோட இது. அடுத்தது பேமெண்ட் டீடைல்ஸ் வந்து பிசிக்கல் கிளாஸஸ்க்கு வந்து பெர் மந்த் கிளாஸ் ஃபீ வந்து 2500. அப்போ ஆன்லைன் கிளாஸஸ்க்கு வந்து 2000. அதோட வந்து learning pack for 4 months. நாங்கள் 6 மாதம் சாரி 4 மாதத்துக்குமான லேர்னிங் பேக்ஸை தருவோம். அதை வந்து 6000. அப்போ உங்களுக்கு அது ஒரே அடிக்கு பே பண்ணோம் மேலும், ரெண்டு டைமுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல பே பண்ணோம் மேலும், இல்லாட்டி மந்த்லி ஃபீஸோட உங்களுக்கு 4 மாதத்துக்கும் இதாக்கி பே பண்ணோம் மேலும். அப்போ இவ்வளோ தான் கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் உங்களுக்கு கேட்கலும். அதோட வந்து இது வந்து வழமையான கிளாஸ் மாதிரி இல்லை. நான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் பார்த்த ப்ரெசன்டேஷன்ஸ்ல உங்களுக்கு விளங்கிக்கும். நாங்கள் வந்து ஒரு லாங்குவேஜுக்குள்ள வந்து வாசிப்பை வந்து மிகவும் விருப்பத்தோட வாசிக்கிறதுக்காக நாங்கள் எங்களால் ஏழுமான அளவு பிள்ளைகளுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணி இதை டிசைன் பண்ணிக்கல. சக்ஸஸ் ஆனாக்களும் இப்போ ஆன்லைன்ல செஞ்சே சக்ஸஸ் ஆனாக்களும் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு அந்த பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டால் தெரியும் அவங்களோட பிள்ளைகள் எந்த அளவுக்கு இப்போ செய்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ வழமையான அந்த ட்ரெடிஷனல் மெத்தட் இல்லாமல் முழுமையாக லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ் தான், ஆக்டிவிட்டி மூலமாக தான் பிள்ளைகள் படிக்கிற அவங்கள செல்ஃபாக அவங்கள விரும்பி படிக்கிறதுக்கு தான் நாங்கள் இதை வச்சுக்கிறோம். அப்போ உங்களோட கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க, இல்லாட்டி நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.